தாமிரா,
வாங்கண்ணே, வாங்கண்ணே.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன், உட்காருங்க.
என்ன நீ மட்டும் தனியா இருக்க? சோபனா காணோம், எங்க போயிட்டா?
சோபனா இப்போ ஒரு வீட்டு வேலைக்கு போயிருக்காண்ணே.
என்னம்மா இது, நீங்க ரெண்டு பேரும் அப்பள வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுலயே உங்க ரெண்டு பேருக்கும் வேலை சரியா இருக்கும். அவளை வெளி வேலைக்கு அனுப்பிச்சிட்டானா அப்புறம் நீ மட்டும் கஷ்டப்பட மாட்டியா தனியா?
அவ வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஜி வீட்டில தானே நாம தேடி அலையிற ஆதாரம் இருக்கு.
எப்படியாவது சோபனா அந்த கேசட்டை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டான்னா ஆதியோட கொட்டத்தை அடக்கின மாதிரியும் இருக்கும், உன்னோட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்த மாதிரியும் இருக்கும்.
எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு கடவுளை தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
<laughs> அது மட்டும் இல்லைம்மா, வேண்டுதலோட வேண்டுதலா உன் பொண்ணுக்காகவும் சேர்த்து புதுசாக ஒரு தரம் வேண்டிக்க.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமாம் தாமரை, உன் பொண்ணு இன்னைக்கு ஜேபிஎம் இன்ஃபோடெக்குங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிறா. மாச சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஐம்பதாயிரம் ரூபா. அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி ஒரு லட்ச ரூபா வரலாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு நாலஞ்சு வருஷம் அது மாதிரி ஒர்க் பண்ணி சம்பாதிச்சான்னா அந்த வீட்டையே ரொம்ப ஈஸியாக மீட்டலாமா.
அப்படியா? கண்டிப்பா இந்த வேலை அவளுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேனா.
இரு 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 தாமரா, அவசரப்படாத. நான் சொல்ல வந்ததை முழுக்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு விளக்கு போட்டு கூட வேண்டிக்க.
சொல்லுங்க அண்ணே.
இந்த இன்டர்வியூ விஷயத்த நித்திலா விவரம் கட்டத்தனமா ஆதிக்கிட்டே சொல்லிட்டு போறா. விடுவாளா அவ? உடனே நானே உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றேன், இந்த வேலை கண்டிப்பா உனக்கே கிடைக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறா.
ஆதிலட்சுமி அப்படி சொன்னா அதுல ஏதாவது ஏடாகூடமா அர்த்தம் இருக்கும் இல்லண்ணே?
ஆமாம்மா, கண்டிப்பா இருக்கும். அந்த ஜேபிஎம் இன்ஃபோடெக் கம்பெனிக்கு உடனே ஃபோன் பண்ணி ஏதாவது பேசியிருப்பா. ஆனா நிச்சயமா அது நித்திலாவுக்கு எதிரானதா தான் இருக்கும். அதை தடுத்து நித்திலாவுக்கு எப்படியாவது இந்த வேலையை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு நாம தான் ஏதாவது முயற்சி எடுக்கணும். இல்லைன்னா அந்த வீட்டை மீட்கிற விஷயம் கனவாவே போயிடும்மா.
சரிண்ணே, நாம என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். எப்படியாவது என் பொண்ணுக்கு இந்த வேலை கிடைச்சா போதும்.
சரிம்மா, பார்க்கலாம். சரி, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக தான் நான் இப்போ இங்கே வந்தேன். அப்போ நான் புறப்படுறேன்.
ஏதாவது சாப்பிட்டு போங்க அண்ணே.
இல்லைம்மா, எனக்கு அர்ஜென்ட்டாக கொஞ்சம் வேலை இருக்குது, பார்க்கணும். நான் அடுத்த வாரம் வரும்போது சாப்பிட்றேன். வரட்டுமா?
ம் சரி.
வரேம்மா.
ஆ.
யார் மூலமா ரெக்கமெண்டேஷன் பண்ண சொல்லலாம்? பார்க்கலாம்.
அதே நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ம், எங்க போறீங்க?
அடடடா, போகும்போது எங்கே போறீங்கன்னு அவசரம் மாதிரி கேட்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
சரி, எங்க போயிட்டு வருவீங்க?
நான் எங்கேயும் போகலை, போதுமா?
வர வர உங்க போக்கே சரியில்லைங்க. கொஞ்ச நேரம் கூட வீடு ஆபீஸ் நீங்க தங்குறதே இல்ல.
ஆமாம், அதுக்காக எப்போ பார்த்தாலும் காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க முடியுமா? அதான் அப்படியே காலார நடந்து போயிட்டு வரலாமேன்னு புறப்பட்டேன்.
பார்த்து காலு கண்ட இடத்துக்கு போயிடக்கூடாது.
சேச்சே, கண்ட இடத்துக்கெல்லாம் நான் ஏன் போகிறேன்? அதே ஏதோ என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வருவேன், அவ்வளோதான்.
அதான் உங்க மனசுக்கு பிடிச்ச இடம் எனக்கு பிடிக்காத இடமா இருந்துடக்கூடாதுல்ல, பார்த்து நடந்துக்குங்கன்னு சொல்றேன்.
என்ன, நாம் தாமிரபரணி வீட்டுக்கு போகிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சோ?
ஹலோ, சொன்னது புரிஞ்சுதா?
ஆ சரி சரி சரி.
அத்தை
என்னம்மா அவ்வளோதான் கூப்பிட்டு வருவியா, என்ன கூப்பிட மாட்டியா?
இவர் வேற என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா ஓடி வர?
அத்தை, சந்தோஷமான விஷயம்தான். முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க
நீ முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு, அப்புறமா ஸ்வீட் எடுத்துக்கிறேன்.
ப்ளீஸ். மாமா நீங்களாவது எடுத்துக்கோங்க.
ம், இப்ப சொல்லு, என்ன விஷயம்?
என்ன நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதமா? என்ன விஷயம் முதல்ல சொல்லு நிதிலா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா, நல்லா இருமா.
நீங்களும் பண்ணுங்க மாமா.
ஆ மகராசியா இருமா. இப்போது சொல்லுமா, என்ன விஷயம்னு சொல்லு, ஆவலாக கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
ஆ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா.
Thank you மாமா. ஜேபிஎம் இன்ஃபோடெக் கம்பெனில தான் வேலை கிடைச்சிருக்கு. அட்டன் பண்ண இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன். எல்லாம் அத்தையோட ரெக்கமெண்டேஷன் தான்.
என்னம்மா
அது மட்டும் இல்ல, அந்த இன்டர்வியூல நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. பத்து பேருக்கு தான் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. அதுல நானும் ஒருத்தி. அத்தைக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
அதெல்லாம் எதுக்குமா, நான் என் கடமையை தான் செஞ்சேன்.
அத்தை, இன்னும் அஞ்சு வருஷத்துல நிச்சயமா இந்த வீட்டை நான் மீட்டுடுவேன். அந்த அளவுக்கு சம்பளம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்மா. உன்கிட்ட என்னைக்கு இந்த வீட்டை ஒப்படைக்கிறேனோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி.
அப்போ சரி அத்தை, நான் கிளம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இன்னும் நான் இந்த நியூஸை சொல்லவே இல்லை. போயிட்டு வரேன் மாமா.
சரிம்மா,
ஆ வாம்மா.
வரேன்.
பத்திரமா போயிட்டு வா.
ம்.
நீங்க போங்க.
எங்க?
எங்கேயா எங்கேயோ போறேன் நீங்க?
அதான் நீ எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிட்டியே, அதான் இங்கேயே உட்காந்துருக்கேன்.
இப்ப நானே சொல்றேன், போயிட்டு வாங்க.
அது சரி, நீ போனா போகணும், வேண்டான்னா வீட்லேயே இருக்கணும். எல்லாம் என் தலையெழுத்து. யாருக்கோ ஃபோன் பண்ண போகிற, நான் இருக்கக்கூடாது அதானே?
இந்த பேச்சில் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மேடம் சொல்லுங்கள்.
என்ன மிஸ்டர் அர்ஜுன், நான் வேலை கொடுக்க வேண்டாம்னு சொல்லியும் அந்த நித்திலா பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க. என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
I'm sorry madam, நான் வேலை கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் யாரோ ஒரு விஐபி ஃபோன் பண்ணி எங்கள் எம்டி கிட்ட அந்த வேலையை கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியல மேடம். எம்டியோட ஆர்டர், அதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டேன்.
அது யாருப்பா? எம்டி கிட்டே ரெக்கமெண்ட் பண்ற விஐபி?
எனக்கு தெரியலங்களே மேடம்.
சரி வச்சிருங்க. யாரா இருக்கும்? நித்திலாவுக்கும் அந்த விஐபிக்கும் என்ன தொடர்பு? குழப்பமா இருக்கே. வேலை கிடைச்சிருச்சுன்னா சொன்ன மாதிரியே நம்ம கிட்ட இருந்து வீட்டை மீட்டுடுவாளோ? எப்படி தடுக்கலாம்?
Bhandham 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 Bhandham.
உள்ள வாங்கம்மா, வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. என்ன இவ்வளோ தூரம்? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே அங்கே வந்திருப்பேனே. உக்காருங்க.
என் பொண்ணு வேலை விஷயமா?
ஆம்மா, அதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சே. உங்கள் பொண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ணியாச்சே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சார்.
அதான் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறேனே. அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷம்தான். என் பொண்ணுக்கு இந்த உதவியாவது என்னால செய்ய முடிஞ்சதேங்கிற சந்தோஷம்தான். நீங்க செய்யற இந்த உதவியெல்லாம் நான் காலம் பூரா மறக்க மாட்டேன்.
ஆமாம், உங்கள் பொண்ணுக்கும் ஆதிலட்சுமிக்கும் ஏதாவது விரோதம் இருக்கா?
விரோதமா? அவங்க ரெண்டு பேரும் அம்மா பொண்ணு மாதிரி ஒத்துமையா இருக்காங்க. நான் தான் அவளை பிரிஞ்சு தவியா தவிச்சிட்டு இருக்கேன். ஏன் சார், ஏன் கேக்குறீங்க?
உங்கள் பொண்ணுக்கு வேலை கொடுக்க வேணான்னு ஆதிலட்சுமி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
வேலை கொடுக்க கூடாதுன்னு சொன்னாளா?
ஆமாம், வேலை கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஏன் வேலை கொடுத்தீங்கன்னு அவங்கள திட்டிருக்காங்க.
அப்போ என் பொண்ணுக்கு நல்ல வேலை கிடைச்சது அவளுக்கு பிடிக்கலன்னு தானே அர்த்தம்?
அப்படிதான். ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க?
தெரியலையே சார். என் மக விவரம் தெரியாம ஆதிலட்சுமி நல்லவனை நம்பிக்கிட்டு இருக்கா சார். எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
கவலைப்படாதீங்க, ஆதிலட்சுமிக்கு நான் ஒரு ஃபோன் பண்ணி சொன்ன.
வேண்டாம் சார், ஆதிலட்சுமி கிட்ட நான் தான் பேசணும். நான் பேசினாதான் அவ அடங்குவா. அவகிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தான் தெரியும். அவகிட்ட பேசி உங்க நல்ல மனசு வருத்தப்பட வேண்டாம். ம், நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீங்களே பேசுங்க.
వాచామగోచరమనేక గుణస్వరూపం వాగీశ విష్ణు సురసేవిత పాదపీఠం వామేన విగ్రహవరేణ కళత్రవంతం
தாமஸ்.
அம்மா.
వారాణసీపురపతిం
ம்,
சரிம்மா.
భజ విశ్వనాథం. భూతాధిపం భుజగభూషణ భూషితాంగం వ్యాఘ్రాజినాంబరధరం.
வண்டி எடு.
அம்மா இங்கே பாருங்கம்மா.
என்ன நான் போற பாதையில குறுக்க வர?
என் பொண்ணு வாழ்க்கையில நீ குறுக்கிடுறியே, அதாண்டி உன் பாதையில நான் குறுக்கிடுறேன்.
என்ன சொல்ற?
நித்திலாவுக்கு கிடைச்ச வேலைய யாரையோ பிடிச்சு தடுக்க பாத்தியே, அதத்தான் சொல்றேன். எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு பாக்குறியா? உனக்கு ஒரு இடத்துல ஒருத்தரை தெரியும்னா எனக்கு அதே இடத்துல பத்து பேரை தெரியும். நீ தடுக்க பார்த்த அதே வேலைய நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். அது தெரியாத நித்திலா உன் ரெக்கமெண்டேஷன்ல தான் வேலை கிடைச்சதுன்னு நினைச்சு உனக்கு ஸ்வீட் கொடுத்துருப்பாளே. அந்த ஸ்வீட் உனக்கு மட்டும் எட்டிக்காயா கசந்திருக்குமே. என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சதுல நீ ஜெயிச்சிருக்கலாம். அவகிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்து எனக்கு எதிரா திருப்பினதுலே நீ ஜெயிச்சிருக்கலாம். ஆனா நித்திலாவுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்ச நீ தோத்து போயிடுவ. ஏன்னா அவளுக்கு பாதுகாப்பா இந்த தாமரா எப்பவும் ஒரு கேடயமா நிப்பேண்டி. இப்பவாவது தெரிஞ்சுக்க, இந்த தாமிரா எப்பவும் உன்னை விட பெரியவதா. இதுதான் உனக்கு விழுந்த முதல் அடி. இனிமே எங்கிருந்து எப்ப உன்னை அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. அடி வாங்க தயாரா இருந்துக்க.
மகளுக்கு வேலை வாங்கி கொடுத்த சந்தோஷத்துல துள்றியா? அவளை நான் வேலைக்கு போக விட்டாதானே, அவளை நான் எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு போக போக பாரு.
Bhandham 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 Bhandham.
இந்த ஆதிலட்சுமிய பார்த்தா ஊரே நடுங்குது. ஆனா அந்த மூதேவி கோவில்ல வாய்க்கு வந்தபடி பேசி என்ன அவமானப்படுத்திட்டாளே.
அத்தை,
நித்திலா, சாப்பிட்டியம்மா?
ம், இப்பதான் சாப்பிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா?
ஆமாம்மா, நான் இன்னைக்கு கோயிலுக்கே போயிருக்க கூடாது. தேவையில்லாத அவமானங்களெல்லாம் சந்திக்கணும்னு எனக்கு எழுதியிருக்கு போல இருக்கு.
ஏன், என்னாச்சு அத்தை?
அது எதுக்குமா உனக்கு? நீ இன்னைக்குதான் முத நாளா வேலைக்கு போற, நல்லா சந்தோஷமா போயிட்டு வா.
அத்தை, கோவில்ல ஏதோ அவமானம் சொன்னீங்களே, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, நான் கோயிலுக்கு போன போது உங்க அம்மாவும் அங்க வந்திருந்தா. என்னை பார்த்ததும் ஏதேதோ பேசி என்ன அவமானப்படுத்தினா. இதுக்கு மேல சொன்னா உனக்கு கோவம் வரும், அப்புறம் நேரா நேர்ல போய் பார்த்தா அவள்கிட்ட சண்டை போடுவேன். என்னால எதுக்குமா உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரணும்? ஏற்கனவே நான் தான் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டேன்னு உங்க மாமா வேற என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு. எனக்கு எதுக்குமா பொல்லாப்பு? உங்க அம்மா கிட்ட அவமானப்படுறது எனக்கு என்ன புதுசா? பழகி போனது தானே. நான் சகிச்சுக்கிறேன் விடு.
என்ன அத்தை சகிச்சுக்கிறேன்னு சாதாரணமா சொல்றீங்க? உங்களை திட்டுறதுக்கு அவ யாரு? என்ன திட்டினா எதுக்கு திட்டினான்னு சொல்லுங்க. நான் இதை சும்மா விட மாட்டேன்.
வேண்டாம் நித்திலா, தயவு செஞ்சு என்ன சங்கடப்படுத்தாத.
அத்தை, நீங்க சொல்லாம என்ன சங்கடப்படுத்துறீங்க? ப்ளீஸ் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
சரி, நீ ரொம்ப வற்புறுத்துறதுனால சொல்றேன். உனக்கு வேலை கிடைச்சிருக்கே, அந்த வேலையில நீ நிலைச்சு முன்னுக்கு வரணும். அதுல சம்பாதிச்சு சீக்கிரமா நீ இந்த வீட்டை மீட்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக கோயிலுக்கு போனேம்மா. உன் பேருக்கு அர்ச்சனையை கொடுத்துட்டு திரும்பினா அங்க உங்க அம்மா தாமிரா நிக்கிறாமா. என்னடி, என் பொண்ணுக்கு நீ ரெக்கமெண்ட் பண்ணி வேலை வாங்கி கொடுத்ததா நினைச்சிட்டு இருக்கியா? என் பொண்ணுக்கு உதவி பண்றதுக்கு நீ யாருடி? அவளுக்கு எது நடந்தாலும் என்னாலதான் நடக்கணும். நான் ரெக்கமெண்ட் பண்ணி தாண்டி அவளுக்கு இந்த வேலையே கிடைச்சிருக்குன்னு கண்ணா பின்னான்னு பேசுறாமா.
அத்தை, இது இது சுத்த பேத்தலா இருக்கு. தெரு தெருவா முறுக்கு அப்பளம் விக்கிறவோ எனக்கு அவ்வளோ பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில ரெக்கமெண்ட் பண்றாளாமா? அதை வேற நம்ம நம்பணும். நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன வேலை செய்ய போறேன் எதுவுமே தெரியாம உங்ககிட்ட வந்து அவ்வளோ திமிரா தம்மட்டம் அடிச்சிருக்கா.
ஐயோ, அவ தம்பட்ட பொய் இல்ல நித்திலா, உண்மையிலேயே அவ ரெக்கமெண்டேஷன்ல தான் உனக்கு இந்த வேலையே கிடைச்சிருக்கு.
அத்தை, என்ன சொல்றீங்க?
உங்க அம்மா மேல சந்தேகப்பட்டுதான் ஜேபிஎம் கம்பெனிக்கு நானே ஃபோன் பண்ணி பேசினேன். நானாவது ஹெச்ஆர்டி கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவ என்னடானா கம்பெனி எம்டி கிட்டயே ரெக்கமெண்ட் பண்ணிருக்கா. இன்டர்வியூல உன்னை விட பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணவங்க சில பேர் இருந்தும் உனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு காரணம் எம்டி கிட்ட தாமிரபரணி பண்ண ரெக்கமெண்டேஷன் தான்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க நித்திலா.
ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி எம்டி இவ சொல்றத கேக்குறாருன்னா அவங்களுக்குள்ள என்ன மாதிரி உறவு இருக்கும்னு உனக்கு சந்தேகம் வருது இல்ல நித்திலா? அதே மாதிரிதான் எனக்கும் சந்தேகம் வந்துச்சு. அதை உறுதிப்படுத்திக்க நாலஞ்சு பேர்ட்ட விசாரிச்சு பார்த்தேன். அவங்க என்கிட்ட சொன்னதை உன்கிட்ட சொல்றதுக்கே எனக்கு நாக்கு கூசுதுமா. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி நடத்தையில உங்க அப்பாவை சாகடிச்சாலோ அந்த நடத்தையிலிருந்து அவ இன்னும் மாறல. நித்திலா, அந்த எம்டி கூட தாமிராவுக்கு இப்ப கூட தப்பான நெருக்கம் இருக்கிறதா சொல்றாங்க. சரி, அவ நல்லவளோ கெட்டவளோ, பெத்த பொண்ணு உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துருக்கா. அதுல சேர்ந்து சம்பாதிச்சு இந்த வீட்டை மீக்க பாரு நித்திலா. அதுதான் புத்திசாலித்தனம்.
ச்சே, அந்த மாதிரி மட்டும் நான் செஞ்சேனா என்ன விட மோசமான பொண்ணு வேற யாராவும் இருக்க முடியாது. அவ வாங்கி கொடுத்த வேலையில நான் சம்பாதிச்சு சாப்பிட்டேனா நானும் தப்பானவள ஆயிடுவேன். அது மட்டும் இல்ல, அந்த பணத்துல வீட்டை மீட்டேனா எங்க அப்பாவோட ஆத்மா என்ன மன்னிக்கவே மன்னிக்காது.
இன்னைக்கு நீ டியூட்டில ஜாயின் பண்ணி ஆகணுமே நித்திலா. இந்த நேரத்துல நீ இப்படி பேசினா எப்படிமா? வேலை விஷயத்துல நீ என்ன முடிவெடுக்க போற?
அந்த கேடு கெட்டவள பாத்துட்டு வந்து சொல்றேன்.